மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். நம்மை அழகும் பிரம்மாண்டமான தேவாலயங்களை கட்டும்படி இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளை கூறவில்லை. உலகம் முழுவதற்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியே அந்த பிரதான கட்டளை கூறுகிறது. அன்பின் பரலோக தகப்பனே, அடைக்கலமும் பெலனுமானவரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எல்லா மக்களுக்கும் அறிவிக்கும்படி எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கும் பொறுப்பை உணர்ந்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு ஆத்தும பாரத்தையும் நற்செய்தியை அறிவிக்கும் வைராக்கியத்தையும் தாரும். தேசம் உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படவும் சுவிசேஷத்தினால் வருகிற சமாதானமும் விடுதலையும் உண்டாகவும் எங்களை கருவியாக பயன்படுத்தும். இந்த நாளிலும் உம் சித்தம் செய்யவும் உம் சமூகத்தில் மகிழ்வுடன் இருக்கவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை திருப்தியாக்கி நடத்தி அருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.